ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலன்னு சொல்லிட்டு வெண்பா வந்து ரொம்பவே வந்து பயந்துட்டு இருக்காங்க. மல்லி வந்து எங்கேயும் போகல வெண்பா குட்டி, மல்லி வந்து அவங்க பெரியம்மா வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சனால வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கண்முழிக்கவே வந்து ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தபோது வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து உள்ளே அறக்க பறக்க அப்படி இப்படின்னு எல்லாரும் வந்து ஓடிட்டு இருக்காங்க. நர்ஸு கீஸு எல்லாருமே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் வந்து என்ன வேறு ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை வந்து புதுசாக வந்து அட்மிட் பண்ணாலோ ஃபஸ்ட்டு இருந்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து டாக்டர்ஸ் வந்து இருக்கிற எல்லாத்தையுமே வந்து செக்கப் பண்ணுவாங்க. இசிஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐ, அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு, லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ணுவாங்க நம்ம டாக்டர்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து அடிபட்டிருக்கு, அதனால் வந்து எல்லாத்தையுமே வந்து புதுசாக தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ டைம் எடுத்து தான் ஆகும் மல்லி, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஃபைனலாக வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, கண்ணு முழிச்சிக்கிட்டாங்க, அவங்க வந்து இப்போ வந்து நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதுக்கப்புறம் வந்து மல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களை வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. போய் தாராளமாக வந்து பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் மல்லியை வந்து பார்க்க விடுறாங்க. பார்க்க விடும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து போய் பார்க்குறாங்க. பார்த்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பெரியம்மா எப்படி இருக்குது, எப்படி ஆச்சு, யார் உங்களை வந்து பண்ணது, இந்த நிலைமைக்கு வந்து யார் உங்களை வந்து தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருன்னு தெரிலமா, நான் வந்து ஓரமாக தான் வந்து வந்துட்டு இருந்தேன், அறக்க பறக்க நீ வந்து சொல்லி சொன்னதும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டு இருந்தேன், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு நல்லா தைரியமாக நல்லா போல்டாகவே வந்து பேசுகிறாங்க. அடிப்பட்ட மாதிரியே வந்து பேசல. அப்போ வந்து பேசும்போது மல்லி வந்து இருக்கிற உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறான். அவள் வந்து தம்பி மேலே இருக்கிற பாசத்தினால வந்து இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இல்லை, அவளுக்கு வந்து சுத்தமாக வந்து விஜய் மேலே வந்து பாசமே கிடையாது பெரியம்மா, அவளுடைய சுயரூபம் எல்லாமே வந்து அவளுடைய என்னது வேற ஒரு முகத்தை வந்து நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. மல்லி வந்து சொல்லி சொன்னது என்ன என்ன பிள்ளை சொல்கிற நீ, என்ன ஆச்சு, ஏன் எப்படி வந்து சொல்கிற, ராஜு வந்து அவங்க தம்பி தம்பின்னு சொல்லிட்டு வந்து தாங்கிட்டு இருந்தாலே இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே இருந்துட்டு நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் பெரியம்மா, அவள் வந்து எல்லாத்துக்குமே வந்து சொத்துக்காக தான் வந்து ஆசைப்பட்றா. இப்போ கூட வந்து ஜாமீன் வந்து ஈஸியாக வந்து கிடைச்சிருக்கும் விஜய் சாருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஜாமீனே வந்து கிடைக்காத மாதிரி வந்து பண்ணுறா. அது 2 வருஷம் வந்து ஜாமீனே வந்து கிடைக்கக்கூடாது, 2 வருஷம் வந்து அவனை வந்து உள்ளே வச்சே வந்து காலத்தை வந்து ஓட்டிடணும், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எம்டி ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்கா. அப்போ வந்து என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அவள் வந்து எம்டி ஆகிடணும், விஜய் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்றது தானே வந்து அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாளா, அவளுக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், அவள் வந்து என்னென்ன வந்து பண்ணியிருக்கா வந்து பார்த்தியா, அவெல்லாம் ஒரு மனுஷியா, சொந்த தம்பின்னே வந்து புரிஞ்சிக்காமல் தம்பிக்கிட்ட இருந்தே வந்து சொத்தை வந்து ஆட்டிய போடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாளே, அவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, அவெல்லாம் ஒரு மனுஷி இல்லைன்னு எனக்கு வந்து அப்போவே தெரியும் பெரியம்மா, ஆனால் அவள் இந்த அளவுக்கு வந்து இறங்கி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கான்னா அவளை வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. ஓ மல்லி, இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுருக்கேன்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை மல்லி, நீங்கள் வந்து கரெக்டாக தான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரியை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றது வந்து கரெக்டாக வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா வந்து போதும். அவங்கள வந்து எப்படி வந்து பழி வாங்கணும், எப்படி வந்து உங்களுக்கெல்லாம் வந்து துரோகம் பண்ணாங்களோ அந்த துரோகத்தெல்லாம் நீங்கள் வந்து திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதுதான் நீங்கள் வந்து பண்ணுற மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும் நம்ம விஜய்க்கு. அதே மாதிரி விஜயை வந்து நீங்கள் வந்து கடைசி வரையும் கைவிட்டுறக்கூடாது அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, மல்லி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனது வந்து எப்படி வந்து விஜய்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும், விஜய் வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வந்தார், வந்து அந்த இடத்துல வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ யாரோ வந்து வெண்பாக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.